இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நைட்டு யாராவது வந்து ட்ரிப் போனாங்கன்னா எங்கேயாவது ஊருக்கு எங்கேயாவது போவாங்க. கொடைக்கானல், அப்புறம் வேறு ஏதாவது வெக்கேஷனுக்கு ஹாலிடேக்கு வந்து நைட் நேரத்தில் தான் வந்து ட்ரிப் மேற்கொள்வாங்க. அப்போ வந்து ஃபேமிலியாக போகாமல் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் போவாங்க காரில். அவங்க தனியாக ப்ரைவேட் கார் வச்சுருந்தா. இந்த மாதிரி கால்வாசி பேர் அரைவாசி பேர் வந்து போகிறவங்க பார்த்தீங்கன்னா என்னென்ன பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்கிறதான் வந்து இந்த படத்தில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து உண்மையாலுமே ஒரு நடந்த சம்பவத்தை தான் வந்து டாக்குமெண்ட்ரி ஃபிலிமாக வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அதே வந்து ஒரு படமாட்டம் எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் ஆஃப் ஃப்ளோரன்ஸுங்கிற படம். இதனால் வந்து இதுக்கு பேர் அப்படி வச்சுருக்காங்கன்னா, இது 17 பேர்த்துக்கு மேலே வந்து கப்புள்ஸை வந்து கொன்றுருக்கானுங்க. அதாவது நடு காட்டுக்குள்ளே போய் நிப்பாட்டுவாங்க இத்தாலியில் இருக்க ஒரு பகுதியில். இது வந்து இந்த கொலை சம்பவம் வந்து நடந்த வருஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1968ல இருந்தும் அப்புறம் 1985லேயும் நடந்த உண்மையான சம்பவத்தை வச்சு தான் வந்து எடுத்திருக்காங்க. அப்புறம் இவங்க வந்து கார் ஓட்டிகிட்டு போகிற இடத்துல வந்து இந்த மாதிரி காட்டு பகுதியில் போய் நிறுத்திடுறாங்க. அந்த காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, ஃபுல்லாக சைலண்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே விலங்குகள் மட்டும்தான் இருக்கும். ரோட்லேயே இருக்க ரோட் பகுதியிலே அங்கே நைட் டைம் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அங்கே காடு சைடு இருக்கும். அந்த காட்டில் வந்து நிறுத்திட்டு வந்து அவங்க வந்து லவ் பண்ணிகிட்ருக்காங்க ரொமான்டிக்காக. இப்படி பண்ணிகிட்ருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அந்த காட்டுக்குள்ளே இருக்க காட்டுக்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருக்க கொலைகாரனுங்கள்லாம் வந்து கொன்றுறானுங்க அவங்கள, ரெண்டு கப்புள்ஸையும். அதுதான் வந்து நல்லா ட்விஸ்ட் அண்ட் த்ரில்லராக ஹாரராக வந்து இந்த படத்தில் எடுத்திருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க டியர் ஃப்ரெண்ட்ஸ்.